Hello guys, good morning. Again நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பயும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆஸ் யூஸ்வல் குளோபல் என்ன மார்க்கெட்டில் மூவ்மெண்ட் போயிட்டுருக்கு அதை பார்த்துட்டு அப்புறம் அப்படியே நம்ம மார்க்கெட்டில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதுக்கு மேலே நேற்று நம்ம வீடியோ யார் யார் பார்த்தீங்கன்னு தெரியல. நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி, கண்டிப்பாக நம்மள ஒரு ஃபுல் பேக் கிடைக்கும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். என்னென்ன லெவல் சொன்னமோ அந்த லெவலை சக்ஸஸ்ஃபுல்லாக ரீச் பண்ணிட்டாங்க. பார்க்காதவங்க போய் வீடியோ பார்த்துட்டு வாங்க. ஸோ இன்றைக்கி எப்படி இருக்கும் மார்க்கெட் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு குளோபலில் நாஸ்டாக்கு. நாஸ்டாக்கு நம்ம கீழே நேற்று இருந்தப்போ சொல்லியிருந்தோம், அந்த சேனலோட பாட்டமில் இருக்கனால கண்டிப்பான முறையில் அங்கேருந்து மேல் நோக்கி வரத்தான் முயற்சி பண்ணுவாங்க. ஸோ நம்ம இவனுக்கு கொடுக்க போகிற டிக்கெட்டு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பாசிட்டிவ் தான். ஐ மீன் நியூட்ரல்லாம் கிடையாது, டேரெக்டாக பாசிட்டிவ் தான் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நேற்றே பதிவு பண்ணியிருந்தோம். அதோட விளைவு நல்ல ஒரு எஃபெக்டாக 21,950 வரைக்கும் வந்து முடிச்சிட்டாங்க. எஸ், ஸோ இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்றைக்கி இந்த 21,700 இருக்கு இல்லையா, 750, அதுக்கு கீழே போகாத வரைக்கும் ஸோ இவனுக்கு வந்து டவுன் சைடில் கிடையாது. அதே மாதிரி 21,950க்கு மேலே போகாத வரைக்கும் அப்சைடும் கிடையாது. ஸோ இவங்க நம்ம வந்து என்ன கொடுக்க போகிறோம், நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு வர மறுபடியும் நியூட்ரலில் வராப்பில். நியூட்ரலில் வந்தாலும் இந்த வார் டென்ஷனுங்கிறதெல்லாம் வந்து ஒரு சப்பையாக தான் போகும் அப்படிங்கிறது அடுத்த விஷயம். நம்ம நேற்றே பதிவு பண்ணியிருந்தோம் அதை பற்றி. அவ்வளோ சீக்கிரமெல்லாம் வந்து தேர்டு வேர்ல்டு வார்லாம் ஸ்டார்ட் ஆகாது. இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்க நாடு அடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். ரெண்டு நாடுகளுக்குரிய பிரச்சனையாக தான் பார்க்க முடியுமே தவிர்த்து வேறு எந்த நாடும் சப்போர்ட்டுக்குன்னு உள்ளே போனாங்கன்னா அதுதான் வந்து பெரிய இஷ்யூ ஆகும். ஸோ அந்த இஷ்யூ தான் அது அப்படி வந்தால் மட்டும்தான் மார்க்கெட்டை வந்து பெருசாக பாதிக்கும். அதுதான் தேர்டு வேர்ல்டு வாரோட ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவரும் கொண்டு போக மாட்டாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் எல்லா நாட்டு மக்களும் எல்லா நாட்டுக்கும் முக்கியம் இல்லையா? ஸோ அந்த வகையில் யாரும் வந்து உள்ளே போக மாட்டாங்க. ஈவன் அது ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, செல்லப்பிள்ளை வலது கை பிள்ளையாக இருந்த நெத்தனியாவே வந்து ட்ரம்ப் வந்து கை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாப்புல ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக. ஏன்னா அமெரிக்கா மக்கள்லாம் வந்து தேவையில்லாத வேலை பண்ணுறீங்க, நெத்தனியாவுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி போகாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அகைன்ஸ்டாக இருக்காங்க. அதுவும் இல்லாமல் யூஎன் நேஷன்ஸ் இருக்குல்ல, அசோசியேஷன்ஸ், அவங்களுமே வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க இஸ்ரேல் பண்ணது வந்து தவறான செயல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எந்த வகையில் போய் நிற்கிது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு உள்ள டீப்பாக போனால் நம்ம மார்க்கெட் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கும் பாதிக்காது அதை மட்டும் பேசுவோம்.